சசிகலா அவங்க இப்போ நேற்று கூட பேசியிருப்பாங்கல்ல, திமுக எப்படி இப்படியெல்லாம் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க என்பது அவங்களுக்கு சரியா தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா அனுபவப்பட்டவங்க அவங்க, ஊழல்ல ரொம்ப அனுபவப்பட்டவங்க.
ம். ஓகே.
எப்படி செய்ய முடியும், எவ்வளவு வாங்குவாங்க, எப்படி வாங்குவாங்க, அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
அந்த பட் நேற்று அவங்க ப்ரெஸ் மீட் ரொம்ப நல்லா இருந்தது.
ம். ம்.
அது மாதிரி தொடர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கன்னா திமுகவினுடைய ஊழல்களை அம்பலப்படுத்தலாம்.
இது எடப்பாடிக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் அவங்க பண்ண மாட்டாங்க, பிஜேபிக்கு எதிராகவும் எந்த ஆக்ஷனும் பண்ண மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க, நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க.
ஓகே. ம். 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 பிஜேபி மேல உள்ள பயம் ஓபிஎஸ், டிடிவி அண்ட் சசிகலா எல்லாருக்குமே அந்த பயம் இன்னுமே இருக்கு.
பயம்னு எடுத்துக்கலாம், மரியாதைன்னு எடுத்துக்கலாம், அல்லது இவர்கள் பிடி பாஜக இடத்துல இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
ம். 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 ம்.
எப்படி இருந்தாலும் அதிமுக ஒன்றுபட்டு வலிமைப்படுத்தப்படணும். பட் இப்பவே it's too late, too late.
அதான் இன்னும் ஒரு 2 Month கூட, 2 மாசம் கூட இல்ல.
ஆமாம், இல்லை, அதனால it's too late. ஏன்னா மார்ச் மாதம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிடணும், ஏப்ரல்ல தேர்தல், மார்ச்ல கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணணும்.
பண்ணிடணும் தேர்தல். ம். ம்.
அப்ப இப்போ அடுத்த வாரம் பொங்கல் வந்துடும், ஒரு வாரம் தான் இருக்கு கேப், பொங்கல் வந்துடும்.
ம். ம். ம்.
பொங்கல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா 45 நாள், அதுக்குள்ள வந்து ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகணும்.
நாள்லாம் இருக்கு.
நீங்க அதிமுக வரலாறுல பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களுக்கு தேர்தல் நெருங்க நெருங்க அடுத்து நம்முடைய ஆட்சி தான் என்று களத்துல உற்சாகமா களத்துல வந்து உற்சாகமா இறங்கிடுவாங்க.
ஆகணும். ஒரு ஒரு வெற்றி மனநிலையில இருப்பாங்க. ம். ம்.
திமுக வந்து போச்சு, நம்ம இதோட முடிஞ்சுது என்று அவர்களை அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
அதிமுக களத்துல வேகமா இறங்கிடுவாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று விடுவோம் என்கிற நம்பிக்கை இன்றைய தேதி வரைக்கும் அதிமுக தொண்டர்களிடத்துல ஏற்படுத்தப்படலை.
இல்ல.